Aadhi Bharthi சீரியலில் நாளைக்கு ஒரு செம அட்டகாசமான எபிசோடு, அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதாம்மா கிட்ட போய் வந்து செம மாதம் வந்து பாரதி வந்து நான் தான் இந்த வீட்டு மருமகன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, ஆதியை நான் நல்லபடியாக கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன்னு செம மாதம் சொல்லிட்டாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து தனியாக கூட்டிகிட்டு வராங்க நம்ம தனம் வந்து எனக்கு என்னமோ இந்த பூ போட்டதில் வந்து ரொம்ப சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து செம மாதம் சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான் பூ போட்டதை மாற்றி வச்சேன், நீங்கள் கொடுத்த பூவை வந்து நான் எடுக்கலை, நானே வச்சுருந்த பூவை தான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னோடனே, நீ பண்ணது ரொம்ப தப்பு, இவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, எவ்வளோ திமிரா வந்து அதை என்கிட்டயே சொல்லுவேன், நீங்கள் கேட்டீங்க, என் மேலே சந்தேகம் வர்ற மாதிரி கேட்டீங்க, அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ணேனோ அதை நான் சொன்னேன். இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, நான் வந்து ஆதியை வந்து விரும்புகிறது வந்து எனக்கு வந்து என் ஜாதகத்தினால தான் பிரச்சனைங்கிறத முதல்ல நான் வந்து என்னை நம்ப வச்சிங்க, அதனால் வந்து நான் ஒரு குழப்பத்தில் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து ஆதி என்னை வந்து நல்லா தெளிவு பண்ணிட்டாப்புல, இனிமேல் வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இந்த பூ போடுறதே வேண்டான்னு தான் அத்தைக்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். சரி அவங்க மனசு கஷ்டப்படுங்கிறனால மட்டும்தான் வந்து நான் வந்து இதுக்கு சரின்னு சொன்னேன், மற்றபடி நீங்கள் இதை பற்றி பெருசாக எடுத்துக்க தேவையில்லை, இனிமேல் நானும் ஆதியும் வந்து சேர்றதை வந்து யாராலும் தடுக்க முடியாதுன்னு பாரதி சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துடுறாங்க. தனத்தால் ஒன்றுமே பேச முடியல, செம்ம கெத்து காட்டிட்டு போயிட்டாலே இவ, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருட்டுத்தனமாக இப்படி பண்ணிட்டாலே, இவங்களை எப்படி பிரிக்கவே முடியாதே இனிமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப வந்து ரத்தனம் வந்து சாப்பாடு வந்து மாப்பிள்ளை இருக்காப்புல இல்லை மரகதம் சாப்பாடு ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பாடு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆதி வந்து கால் வந்து பால் கொடுக்கலான்ட்டு வராங்க நம்ம பாரதி. வர்றப்ப வந்து கால் வந்து குத்துது வலிக்குதே அப்படின்னோடனே ஆதி வந்து கேட்குறாங்க, அம்மா என்னாச்சு அப்படின்னோடனே, என்னன்னே தெரில, காலில் வந்து ரொம்ப வலிக்குது அப்படின்னோடனே காலை தூக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் மேலே வச்சுட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னோடனே, வேண்டாம் ஆதி நீங்கள்லாம் என் காலை தொட வேணாம் அப்படின்னோடனே, என்ன பாரதி பேசுகிறீங்க, நீங்கள் என்னோடய ஒய்ஃபு, நான் உங்கள் காலை வந்து தொடர்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது, காட்டுங்க அப்படின்னோடனே, பார்த்தீங்களா அப்படின்னோடனே முள் குத்தி இருக்குது, அதனால தான் வந்து ஆதி வந்து கையில் வந்து எடுக்கலான்ட்டு சேஃப்டி பின் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேஃப்டி பின் கேட்குறாங்க. ஆதி கொஞ்சம் தயவு செஞ்சு யாராவது வந்துட போகிறாங்க, யார் வந்து பார்த்தா என்ன, என் ஒய்ஃபுக்கு நான் முள் எடுக்கிறேன் அதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முள்ளை எடுக்கிற மாதிரியே எடு பொறுமையாக காலை பிடிச்சிக்கிட்டே இருக்கார். ஆதி நீங்கள் இப்படியே விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வரைக்கும் கூட வந்து நீங்கள் வந்து எடுப்பீங்க போல், உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், நான் நாளைக்கு காலையில் வரைக்கும் கூட நான் இந்த முள்ளை எடுத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பாரதி வலிக்குதுங்கிறீங்க, நீங்கள் வந்து அந்த ரவுடிங்களை அடித்து ஓட விட்டது கையில் உள்ள பொருளெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்னடான்னா ஒரு முள் குத்தி இருக்குது வலிக்குதுன்னீங்க, அது ஏதோ உங்களுக்கு ஆபத்து வந்துச்சு, அதனால் வந்து நான் ஏதோ ஒரு எனக்கு தெரியாமல் நான் செஞ்சேன், இப்போ என்னடான்னா நான் நார்மலாக ஆகிட்டேன்ல, அதான் எனக்கு கொஞ்சம் வலிக்குது அப்படின்னோடனே, இந்தா எடுத்தாச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே, சாரதாவை பார்க்குறதுக்காக அதிரடியாக கெஸ்ட் ஹவுஸுக்கு செம்ம மாசாக வராங்கன்னே சொல்லலாம் நம்ம பாரதி. பாரதி வந்தோடனே என்னம்மா முக்கியமான விஷயமா திடீர்னு வந்திருக்க அப்படின்னோடனே, ஆதி வெளில போயிருக்கானே, நான் உங்களை தான் பார்த்து பேசலான்ட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா சாப்பிட்றியா, நான் நான் வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தேன், நீங்கள் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு. என்னம்மா சொல்லு அப்படின்னோடனே, அறிவு ஸ்வேதாவும் ரொம்ப ஆர்வமாக எப்படியும் வந்து பயத்தில் வேணான்னு சொல்ல போகிறா கல்யாணத்தை, அதை கேட்க ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னோடனே, நீங்கள் முதல்ல சாப்பிட்டு முடிங்கன்னா சாப்பாடு பரிமாறி முடிச்சுட்டு வந்ததுன்னா ஹாலில் வந்து உட்காந்து பாரதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நான் வந்து இப்போ ஒரு சொல்ல போகிற விஷயம் வந்து உங்களுக்கு அதிர்ச்சிகரமாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து நீங்கள் தைரியமாக மனசை பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஸோ இவ பில்டப் போடுற லெவலுக்குலாம் ஒன்றும் இல்லை, வேண்டான்னு சொல்ல போகிறதுக்கு எதுக்கு இவ்வளோ சீன் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காப்புல நம்ம அறிவு. அப்போ தான் சொல்கிறாப்புல, அம்மா எனக்கு என்னமோ ஆதியை சுற்றி காஞ்சிபுரம் வந்ததுலேருந்தே நிறைய பிரச்சனைகள் சிக்கலாகவே இருக்குது. ஏன்னா இப்போ கூட பாருங்கள், சமீபத்தில் வந்து வீட்டில் வந்து கை கையில் வந்து ஷாக் அடிச்சிச்சு. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இல்லாமல் நேற்றுக்கு வேற வந்து ஆதியை வந்து வர சொல்லி ஃபோன் பண்ணி வர சொல்லி வந்து காரை வச்சு தட்டி விட பார்த்துருக்காங்க அப்படின்னோடனே, என்ன பாரதி சொல்கிறேன், நல்ல வேளை நான் போய் காப்பாற்றிட்டேன், இனிமேல் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆதியை பற்றி நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமும் கவலைப்பட தேவையில்லை, நான் இருக்கேன், ஆதியை கடைசி வரைக்கும் நல்லபடியாக நான் பார்த்து காப்பேன், நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாமா. ஆனால் இதை வந்து உங்ககிட்ட நான் உடனே சொல்லி ஆகணும், ஆதிக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கண்டினியூஸாக யாரோ வந்து ஆதியை வந்து இருக்கக்கூடாதுன்னு நினச்சி ஏதோ வைராக்கியமாக ஏதோ செஞ்சிட்ருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் தான் வந்து பார்த்து ஜாக்கிரதையாக வந்து ஸ்டெப் எடுக்கணும். அது மட்டும் கிடையாது, எனக்கு கல்யாணத்தில் பரிபூர்ண சம்மதம், நான் வந்து வாழ்க்கையில் வந்து கடைசி வரைக்கும் ஆதியை நல்லபடியாக பார்த்துப்பேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, எதுவாக இருந்தாலும் என்னை தாண்டி தான் வந்து ஆதியை வந்து தொடரணும் அப்படிங்கிற மாதிரி செம்ம மாசாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வந்து அறிவு வந்து கமிஷனருக்கு ஃபோன் போடுங்கிறாங்க. ஸ்வேதா வந்து என்னப்பா நீ இப்படி பண்ணி வச்சிருக்க, நீ பண்ணுறது அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறேங்கிற பேரில் சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு இவங்க கண் ஜாடையில் பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து சொல்கிறாப்புங்க சாரதாமா, இவங்க ரெண்டு பேரும் எனக்கு பிரிக்க முடியும்னு எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை, விதிப்படி என்ன கல்யாணம் ந நடக்கணும்னா நடந்தே போகட்டும், இனிமேல் எனக்கு என்னமோ பிரிக்க முடியும்னு நம்பிக்கை இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் ஆதியை கூப்பிட்டு தனியாக வந்து பாரதி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆதி, உங்களுக்கு வந்து நீங்கள் காஞ்சிபுரம் வந்ததுலேருந்து சீரியஸாக உங்களை சுற்றி ஏதோ நிறைய நடக்குது, எனக்கு என்னமோ ரொம்ப பதட்டமாக இருக்குது, ஏதோ நான் இப்போ வந்து ஜாதகத்தை வந்து நம்பலை, இப்போ நான் வந்து தான் உங்களை காப்பாற்றுறேன்னு என்னை வந்து புரிய வச்சுட்டீங்க, பட் இருந்தாலுமே நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும், எனக்கு என்னமோ உங்களை கூட ரொம்ப நெருங்கி இருக்கிறவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னோடனே ஸ்வேதாவும் வந்து அறிவும் வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் இவ்வளோ பேச விட்டோம்னா பெரிய பிரச்சனையாகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்னப்பா தனியாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, தனியாலாம் ஒன்றும் பேசலை, சும்மா தான் பேசிகிட்டு இருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கையை பிடிச்சி தைரியம் கொடுக்குறாங்க. ஆதி ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, என்ன நான் நல்லபடியாக பத்திரமா பார்த்துப்பேன், நீங்கள் மனசை வந்து போட்டு குழப்பிக்காதீங்க, தைரியமாக இருங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிறாங்க. அதோட எபிசோட் சூப்பராக.